நாம் இப்போ பார்த்துருக்க அருமையான ரீசேல் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்ருக்கோங்க. ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி. சூரம்பட்டி 4 ரோட்டில் நம்ம இருக்கோம். இப்போது ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சூரம்பட்டி 4 ரோடு வந்து லெஃப்ட்டில் தீபா மெடிக்கல்ஸில் லெஃப்ட் கட் பண்ணும்போது எம்ஜிஆர் ஹோட்டலுக்கு பக்கத்தில், எம்ஜிஆர் மெஸ்ஸுக்கு பக்கத்தில் லெஃப்ட்டில் கட் பண்ணுறோம். இந்த கார்னர்லேருந்து லெஃப்ட் கட் பண்ணோம்னா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து 1636 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 3000 square feet ground one first floor கட்டப்பட்ட அருமையான ஒரு ரீசேல் ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி தான் பார்த்துருக்கு. அது மேற்கு பார்த்து சைட்டில் அமைஞ்சிருக்குங்க. இது 30 வருஷமான அருமையான ஒரு வீடுங்க. மணலில் யூஸ் பண்ணி சூப்பராக கட்டியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான வீடுங்க. ரெண்டல் இன்கம் கீழே ஒரு பெட்ரூம் வீட்டில் ரெண்டும், மேலே ஒரு பெட்ரூம் ரெண்டும், ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் ரூமும் வச்சுருக்காங்க. இபி கனெக்ஷன் இருக்குது, வாட்டர் கனெக்ஷன் இருக்குங்க, போர்வெல் இருக்குது. சூப்பரான அருமையான ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டிங்க. லேண்டுக்கு உண்டான காஸ்ட் தான் இப்போ அவங்க வந்து கேட்குறாங்க. இப்போ லேண்ட் ஒருத்தருக்கு உண்டான பேமெண்ட் தான் இப்போ அவங்க எதிர்பார்க்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரெடி டு சேலுங்க, இமீடியட்டாக கொடுத்துட்றாங்க. பொசிஷனுக்கு ரெடியாக இருக்குது. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் வீடு ரெண்டு இருக்குது, ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் ரூமும் ரெண்டு இருக்குது. வாடகை வந்து ஒரு 30லேருந்து 30.